சென்னை அடுத்த தாம்பரம் சண்முகம் சாலையில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பில் வடக்கு மாவட்ட தலைவர் ஜாகிர் உசேன் தலைமையில் பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்டு பயங்கரவாத எதிர்ப்பு நாளில் தோளில் கருப்பு அணிந்து கையில் கருப்பு கொடி ஏந்தி சண்முகம் சாலை மசூதியில் இருந்து பேரணியாக சென்று கோரிக்கை போராட்டம் நடைபெற்றது. இதில் மாநில துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் யாக்கூப், திராவிட கழக மாவட்ட தலைவர் முத்தையன் உட்பட தமுமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாநில துணை பொதுச் செயலாளர் யாக்கூப் பேசுகையில்,
தமிழ்நாடு முழுவதும் 59 இடங்களில் இப்படிப்பட்ட ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஜனநாயகத்தை படுகொலை செய்கின்ற எஸ்ஐஆரை வாபஸ் வாங்க வேண்டும். காலங்காலமாக பின்பற்றக்கூடிய வணக்க வழிபாட்டு உரிமைகளை பறிக்கக்கூடிய வக்ஃபு திருத்தச் சட்டத்தை, இஸ்லாமிய மக்களுடைய சொத்துக்களை கொள்ளையடிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட வக்ஃபு திருத்தச் சட்டத்தை வாபஸ் வாங்க வேண்டும். இந்த நாட்டில் பாபர் மசூதியை தவிர மற்ற அனைத்து வணக்க வழிபாட்டு தலங்களும் 1947 நாடு விடுதலைக்கு முன்பாக எப்படி இருந்ததோ, கோயிலாகவோ சர்ச்சாகவோ மசூதியாகவோ பல்வேறு வணக்க வழிபாட்டு தலங்கள் எப்படி இருந்ததோ அப்படியே இருக்க வேண்டும் என்பதுதான் 1991ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டம் இயற்றப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நாட்டில் இருக்கக்கூடிய 3000 சில்லற பள்ளிவாசல்களையும் முஸ்லீம்களுடைய பள்ளிவாசல்களை எங்களிடத்திலே ஒப்படைக்க வேண்டும், அதாவது RSS உடைய சங்கு பரிவார்கள்ட்ட ஒப்படைக்க வேண்டும் என்று கோரிக்கை அவர்கள் எச்சரிக்கை சொல்வதும், 1991ஆம் ஆண்டு வணக்க வழிபாடு சட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என கேட்டு தொடர்ச்சியாக 59 இடங்களில் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. இந்த போராட்டம் இன்னும் தொடரும்.